தமிழ்நாட்டில் பதினான்கு மாவட்டங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் அதிகரித்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே மே மூன்றாம் தேதி வரை தமிழ்நாட்டில் வெப்ப அலை வீசக்கூடும் என்ற மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள பதினான்கு மாவட்டங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி தற்போது வெப்பம் பதிவாகி இருக்கிறது. அதிகபட்சமாக காஞ்சிபுரத்தில் நூற்று இரண்டு புள்ளி ஏழு டிகிரியும் சென்னையில் நூற்று இரண்டு புள்ளி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் பதிவாகி இருக்கிறது. இன்று தமிழகத்தில் உள்ள பதினான்கு மாவட்டங்களில் வெயில் சதம் அடித்திருக்கிறது. அதில் அதிகபட்சமாக காஞ்சிபுரத்தில் நூற்று இரண்டு புள்ளி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட்டும், சென்னையில் நூற்று இரண்டு ஃபாரன்ஹீட்டும், புதுக்கோட்டையில் நூற்றி ஒன்று புள்ளி எட்டு டிகிரியும், திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் நூற்றி எட்டு புள்ளி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் பதிவாகி இருக்கிறது. அதேபோல கள்ளக்குறிச்சியில் நூற்றி ஒன்று புள்ளி நான்கு டிகிரியும், சேலத்தில் நூற்றி ஒன்று புள்ளி ஒரு டிகிரியும் வெப்பம் பதிவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ரியாஸ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரியாஸ், தற்போது